Hi friends, welcome to Thilaka's kitchen. நான் இன்றைக்கி வந்து பச்சை மிளகாய் ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன் மோர் மிளகாய் போடுறதுக்கு. இது எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ஒரு கிலோ பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி இந்த பிளாஸ்டிக் பேசனில் தான் சேர்த்துருக்குறேன். இதுக்கு சில்வரோ அலுமினியமோ சேர்க்கக்கூடாது. ஒன்று கிளாஸாக இருக்கணும், இல்லாட்டி இந்த பிளாஸ்டிக் இருக்கணும். இப்போ இதுக்கு நான் இந்த மாதிரி பச்சை மிளகாய் இந்த நீளமாக இந்த மாதிரி இருக்கணும். பச்சை மிளகாய் குண்டு ம பச்சை மிளகாயெல்லாம் போடக்கூடாது, காரமாக இருக்கும், சாப்பிட இயலாது. இப்போ இந்த பச்சை மிளகாவை நான் நடுவானில் இப்படி ஒரு கத்தியால் ஒரு கீறு கீறுனா தான் இது காய காய இதில் இருக்கிற விதையெல்லாம் வெளியே வரும். அப்போ தான் எங்களுக்கு சாப்பிடும்போது காரமாக இருக்காது. நான் வந்து இப்போ தயிரில் தான் போட போகிறேன், மோராக அடித்து நான் போட இல்லை. இப்போ இதுக்கு நான் ஒரு கரண்டி, அந்த கரண்டிக்கு ரெண்டு கரண்டி தயிரும் ரெண்டு கரண்டி உப்பும் சேர்க்க போகிறேன். உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், அதுக்குன்னு சொல்லி நிறைய இல்லை. இப்போ ரெண்டு கரண்டி உப்பு சேர்க்குறேன் இந்த கரண்டிக்கு. இப்போ இந்த கரண்டிக்கு ரெண்டு கரண்டி உப்பு சேர்க்குறேன். இது மேச கரண்டியை விட கொஞ்சம் பெருசு. ரெண்டு கரண்டி உப்பு. அதே மாதிரி தயிரும் அதே மாதிரி அந்த கரண்டிக்கு ஃபுல்லாக ரெண்டு கரண்டி தயிர் எடுக்கிறோம். ஃபுல்லாக தயிர். நான் மோர் மாதிரி மிக்சி ஜாரில் அடித்தோ இல்லாட்டி கையால் கடைஞ்சோ செய்யலை. நான் தயிரை தான், கெட்டி தயிர், புளிச்ச தயிர் தான் இப்போ ரெண்டு கரண்டி சேர்க்குறேன் இந்த பச்சை மிளகாக்கு. இது ரெண்டு கரண்டி தயிரும் உப்பும் இந்த ஒரு கிலோ மிளகாக்கு அளவானது. இப்போ இதெல்லாம் கையால் நல்லா நாங்கள் பிசையணும். இதை நல்லா கையால் பச்சை மிளகாக்கில் அந்த நாங்கள் நடுவானில் கீறு இருக்கு அதுக்குள்ளே எல்லாம் தயிர் போகும். நல்லா கையை வச்சு நல்லா மேலும் கீழுமா நல்லா நாங்கள் புரட்டி எடுத்து எடுத்துட்டு நாங்கள் இதை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வைக்கணும். ஃபுல்லாக ஒரு ஓவர் நைட். காலையில் இப்போ நான் காலையில் தான் இதை நான் செய்கிறேன், ஒரு பத்து மணி. இப்போ இதை நான் வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் தயிரெல்லாம் போட்டு செய்கிறேன். அப்படியே இதை நான் மூடி வச்சிருவேன். வச்சு ஒரு நாள் இன்றைக்கு இரவு விட்டு, இன்றைக்கு ஓவர் நைட் ஃபுல்லாக விட்டு தான் நான் காய போடுவேன். நான் இப்போ எல்லாம் பச்சை மிளகாயில் இந்த உப்பெல்லாம் நல்லா சேர்ந்துட்டுது. இப்போ தயிர், நான் தயிர் சேர்த்தபடியாக இப்போ பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் அப்படியே இது லூஸாகி லூஸாகி அது அப்படியே தண்ணி மாதிரி வரும். அந்த தயிரெல்லாம் கசியும். நாங்கள் உப்பும் சேர்த்துருக்கப்படியாக கசியும். இது ஒரு நாள். இப்போ இப்போ இதை வந்து நாங்கள் அப்படியே மூடி வச்சா நான் அடுத்த நாள் அடுத்த நாள் எடுத்து காய போடுவேன். இப்போ பாருங்கள், இது அடுத்த நாள் காலையில் நான் கா நேற்று காலையில் போட்டேன் பத்து மணிக்கு. அதுக்கப்புறம் ஓவர் நைட் வச்சு இப்போ இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டே இன்றைக்கு எடுத்து இதை காய போட போகிறோம். பாருங்கள், இப்போ இதில் வந்து நல்லா மோர் தயிர் எல்லாம் நல்லா கசிஞ்சு நல்லா கரைஞ்சி நல்லா உப்பு வரைக்கும் நல்லா கரைஞ்சி நல்லா இந்த மிளகாக்குள்ளே நல்லா எல்லாம் போய் சேர்ந்துருக்கும். இப்போ பாருங்கள், இந்த தயிராக அந்த தயிரெல்லாம் மோர் மாதிரி வந்துடுது. இப்போ இது நான் ஒரு கேக் ட்ரே எடுத்து அதில் நான் பிளாஸ்டிக் ஒரு சீட் ஒன்று விரித்து நான் அதில் தான் காய போட போகிறோம். இப்போ இன்றைக்கி கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்குது. இப்போ அதில் தான் நாங்கள் காய போட போகிறோம். நான் மோர் மிளகாய் ஏற்கனவே போட்டு வச்சுருந்தாலும் ஒரு கிழமை ரெண்டு கிழமை முடிய முன்னமே அடுத்த மோர் மிளகாவை போட்டுருவேன். இப்போ நாங்கள் இந்த மரக்கறிகள் சாப்பிட்டு விரதங்கள் சாப்பிட்றபடியாக எங்களுக்கு மோர் மிளகாய் வீட்டில் இருக்கணும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஷீட்டில் நான் எல்லாம் போட்டு கொஞ்சம் வெயிலில் அப்படியே வைப்பேன். நான் இப்போ நல்லா ஊறி இருக்குது, ஒரு நாள்லேயே நல்லா ஊறிடும். ஏன்னா நாங்கள் தயிராக சேர்க்குறபடியாக. இப்போ நாங்கள் மோராக சேர்த்தா தண்ணிலாம் கீழே இறங்கிட மேலே மிளகாய் மட்டும் இருக்கும். இப்போ இதை அப்படியே நான் காய வைப்பேன். இப்போ பாருங்கள், இவ்வளோ தயிர் மிஞ்சி இருக்குது. இப்போ இதை காய்ஞ்ச உடனே நான் ஈவினிங் திரும்ப எடுத்து இதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிருவேன். இவ்வளவும் அந்த மிளகாயிலேருந்து வந்த தயிர். இதை நான் கொட்ட மாட்டேன், இதை பிளாஸ்டிக்கில் அப்படியே வெயிலில் காய வைக்கிறேன். இப்போ பாருங்கள், பின்னேரம் எடுத்துட்டேன் நான். இது முதல் நாள் பின்னேரம் எடுத்துட்டேன். எடுத்து இந்த அளவுக்கு காஞ்சி இருக்குது. நல்லா ரெண்டு நாள் மூணு நாளில் நல்லா வெயில் அடிக்கிற வெயிலுக்கு கா ஒரு மூணு நாலு நாளே காஞ்சிரும். மழை இல்லாமல் இருக்கணும். மழை அடித்தா ஒன்றுமே செய்ய இயலாது, மோர் மிளகா அப்படியே கெட்டு போயிடும். இப்போ இது ரெண்டாம் நாள், அது முதல் நாள். இப்போ இது ரெண்டாம் நாள் காய வச்சது. பாருங்கள், ரெண்டாம் நாள் இந்த அளவுக்கு காஞ்சிருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு இருக்குது. ஆனால் ஈரத்தன்மை இருக்குது, மோர் மிளகாலாம் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்குது. இப்போ இது ரெண்டாம் நாள். இப்போ இதை திரும்ப காய வச்சு நான் இப்போ அடுத்த நாள் மூன்றாம் நாள் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது மூன்றாம் நாள் பாருங்கள். இப்போ மோர் மிளகா ஒரு மிள ஒரு கிலோ மிளகாய் போட்டது எப்படியும் அது அரை கிலோவாக ஆயிரும். இது நாலாம் நாள். அவ்வளோ வெயில், அந்த மாதிரி வெயில். இது நான் அப்படி வெயில் அடிக்கிறனால இது வந்து உடனே காஞ்சி நாலஞ்சு நாள் அப்படி காஞ்சிட்டுது. நான் இந்த மழைக்கு முத தான் போட்டு எடுத்தது. இந்த மழை வந்தது இப்போ தானே, அதுக்கு முன்னே தான் நான் போட்டு எடுத்தது. எல்லாம் நல்லா காஞ்சிட்டு இப்போ நான் இதை ஃப்ரை பண்ணி நாங்கள் இன்றைக்கி வெஜிடேரியனோட தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். அது எப்படின்னு சொல்லி காட்டுறோம் உங்களுக்கு, வாங்க. இப்போ இன்றைக்கி நாங்கள் சாம்பார் வச்சு கிழங்கு பிரட்டல், கீரை வேறு, இந்த மோர் மிளகாய் பொரியல், இவ்வளோ தான் இன்றைக்கி நாங்கள் சாப்பாடை நாங்கள் சாப்பிட போகிறோம்.
இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டுது. இப்போ இந்த மோர் மிளகாவை நான் ஃப்ரை பண்ண போகிறேன். நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு பாருங்கள் ஃப்ரை ஆகிட்டுது. இது இப்போ நாங்கள் இன்றைக்கி வெஜிடேரியனோட தான் சாப்பிட போகிறோம். சரியான சிம்பிளான வேலை தான். ஆனால் இதை காயும் போது நாங்கள் கொஞ்சம் மினக்கடணும், மழை இல்லாமல் பார்த்துக்கணும். மழை வந்து மழை பெய்யுதுண்டா ஒன்றுமே நடக்காது. நான் பத்து கிலோ வரைக்கும் லண்டனுக்கு அனுப்பியிருக்கிறேன். ஆனால் அஞ்சு கிலோ தான் வரும். பத்து கிலோ போட்டால், இது ஒரு கிலோ போட்டால் இப்போ அரை கிலோ தான் வரும். இது இன்றைக்கு எங்கள் வீட்டு சாப்பாடு. ஒயிட் ரைஸ், கிழங்கு புரட்டல், கீரை வர, மோர் மிளகாய் பொரியல், சாம்பார். இவ்வளோ வந்தால் உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா என்னுடைய இந்த ரெசிபியை பார்த்து நல்லா இருந்தால் எனக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.